Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் நம்ம கூட இருக்காரு. தொடர்ந்து வாஸ்து சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே இப்போ இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை பண வரவு தடையா இருக்கு, எங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதற்கு எந்த கடவுள் இல்லை எந்த கோயிலுக்கு நம்ம போய் வழிபடும் போது இது அனைத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்?
நல்ல கேள்விமா. இப்போ வந்து வாஸ்து ரீதியாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு திருமணம் நடக்காது. அந்த திருமணம் ஏன் தடைபடுது அப்படின்னா அவர்களுக்கு வந்து வடகிழக்கில் பிரச்சனை இருக்கும் அல்லது தென்மேற்கில் பிரச்சனை இருக்குமா. இந்த வடகிழக்கும் தென்மேற்கும் ஒரு வீட்டில் சரியில்லை அப்படின்னா திருமணம் தடைபடும். ஆண்களுக்கு வந்து வடகிழக்கில் படிக்கட்டு இருக்குது, அவங்க வீட்டில் இருக்குது. இல்லை வடகிழக்கில் வந்து செப்டிக் டேங்க் போட்டாங்க, வடகிழக்கில் வந்து டாய்லெட் போட்டாங்கன்னா அந்த ஆண் மகன் வந்து இறுதி வரை வெட்டியாக இருப்பான். எவ்வளவு படித்தாலும் வெட்டியாக தான் இருப்பான், வேலை கிடைக்காது. திருமணம் நடப்பதற்கு டைம் டிலே ஆகும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையணும் அப்படின்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் தான் சுவாமி. அதில் உச்சக்கட்ட மிகப்பெரிய பரிகாரம் என்னுடைய குருநாதர் எப்பயுமே சொன்னது, திருச்செந்தூரில் மடி பிச்சை எடுத்தால் நடந்துருமா.
அது நிறைய பேர் சொல்றாங்க, அது உண்மைதானே சார்?
உண்மைதாம்மா. முதல் முதல்ல எங்களுடைய குருநாதர் தான் சொன்னது மடிப்பிச்சை அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுகிறாரு. பௌர்ணமி அன்னைக்கு எடுத்தால் நல்லதுன்னு சொல்கிறாரு. அதற்கப்புறம் மிகப்பெரிய அளவில் கூட்டம் வருது. திருச்செந்தூரில் எப்பயுமே கூட்டம் வரும்.
ஆமா ஆமா.
இப்போ சமீப காலமாக கூட்டம் வருது. முருகர் இருக்காருமா. அதாவது அந்த கோவில் வந்து ஆண்டிகளால் கட்டப்பட்ட ஆலயம், மேற்கு நோக்கிய ராஜகோபுரம். செந்தில் ஆண்டவன் எனக்கு தெரிஞ்சு முருகர் இருக்கிற இடம் வந்து ரெண்டே இடம்தான். ஒன்று திருச்செந்தூர், இன்னொன்று பழனி. உங்களுக்கு வந்து சார் எனக்கு வந்து திருமணம் ஆகலை, குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னா உச்சகட்ட பரிகாரம் வந்து மடிப்பிச்சை தான். கடலில் குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு வெளியில் வந்து நின்று கையேந்தி நிற்கணுமா. நாழி கிணறுல குளிச்சுட்டு தான் கடலில் குளிக்கணும். நாழி கிணறுல இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு அந்த வழியில். அதனால் நம்ம நாழி கிணறுல குளிப்பதற்கு டைம் ஆகும். அதனால் கடலில் குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு வெளியில் வந்து மடிப்பிச்சை எடுக்கணுமா.
ம் ம்
அந்த மடிப்பிச்சை வந்து நம்மளாக கேட்கக்கூடாது, மடி ஏந்தி நிற்கணும். பிச்சை விழுந்ததுலேருந்து 20 நிமிஷம் எடுத்தால் போதும்.
ம்
அது 10 ரூபாயோ 5 ரூபாயோ இல்லை 500 ரூபாயோ இல்லை 5000 ரூபாயோ எவ்வளோ காசு விழுதோ அந்த காசை எடுத்துகிட்டு போய் உண்டியலில் போடவே கூடாது.
ம். நிறைய பேர் அதானே சார் பண்ணுவாங்க.
உண்டியலில் போடுறதுக்கு நீங்கள் என்ன கடவுளுக்கு நீங்கள் பிச்சை போடுறீங்களா? அவன் படி இழக்கிறான், உங்கள் கர்மாவை நீங்கள் கழிக்க போயிருக்கீங்க. உண்டியலெல்லாம் போடக்கூடாது.
ம்.
அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிக்கோங்க. சார் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு எனக்கு அந்த காசு பத்தலையா, அந்த காசோடு சேர்த்து உங்கள் காசை சேர்த்து கொடுத்துட்டு வந்துடுங்க.
மடிப்பிச்சை உச்சக்கட்ட பரிகாரம். நான் மடிப்பிச்சை 2019 எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய லைஃபே தலைகீழ புரட்டி போடுகிறார் திருச்செந்தூர் செந்திலாண்டவன். முதல் தடவை போகிறேன், எனக்கு கை வரல. நம்ம என்ன படிச்சிருக்கோம், நமக்கு என்ன இருக்குது, நம்ம என்ன ரேஞ்சில் இருக்கோம், நம்ம பிச்சை எடுக்கிறதா? அந்த ஈகோ என்னை தடுக்குது.
ம். ம்.
ஓப்பனாக சொல்கிறேன், ஈகோ தடுக்கிறத விட எனக்கு இந்த கை வரல பிச்சை கேட்கறதுக்கு. மறுபடியும் அடுத்த பௌர்ணமிக்கு போகிறேன். தார தாரையாக தண்ணி ஊற்றுது, கையேந்தி நிற்கிறேன். என்னால் எனக்கு ஓப்பனாக சொல்லணும்னா 27 ரூபாய் விழுந்தது.
<laughs>
15 நிமிஷம் தான் நின்னேன், 27 ரூபாய் விழுந்தது. நின்றிருந்தா எனக்கு விழுந்திருக்கும் நிறைய. அதோடு எனக்கு இது போதுண்டான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்து வெளியில் சாப்பிட்டுட்டு அன்னையிலிருந்து என்னுடைய வாழ்க்கையை திருச்செந்தூர் செந்திலாண்டவன் புரட்டி போட்டு இருக்கிறார். அதை நம்பி தான் இன்னைக்கு லட்சோப லட்ச மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், வேட்டிகன் இல்லை, உலகத்தில் எந்த கோவிலும் இல்லை, திருச்செந்தூரில் இனிமேல் தினசரி லட்சம் பேர் சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க.
ஏன் சார், என்ன காரணம்? இருக்க இருக்க நாள் கூட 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 திருச்செந்தூர்ல கூட்டம் அதிகரிக்குது.
கடல் சார்ந்த கோவில்மா. முருகர் 24/7 விளையாடுகிற இடம் வந்து திருச்செந்தூர், பழனி. கடல் சார்ந்த இடம். எந்த கடல்ல குளிச்சாலும் கடல் அலை வந்து உங்களை அப்படி இழுத்து போட்டு உள்ள போயிடும். திருச்செந்தூர் கடற்கரையில இது வரைக்கும் யாருன்னா செத்து இருக்காங்களா எனக்கு பதில் சொல்லுங்க. அலை வந்து அடிச்சு வெளியே தூக்கி கடாச்சிட்டு போயிடும். இப்போ கூட கடல் அரிப்பு ஏற்பட்டு இருக்கிறது.
ம். ம்.
அது அவரே சரி பண்ணுவார். இவனுங்க சாயில் டெஸ்ட் எடுக்கிறேன், அந்த டெஸ்ட் எடுக்கிறேன்னு போய் நின்றுட்டு இருக்கானுங்க, அது தானாக சரியாயிடுமா? இவ்வளவுதான் விஷயம். முருகர் அங்கே இருக்கிறார்.
ஆறுபடை வீடுகள்ல இப்ப நீங்க சொல்லக்கூடிய திருச்செந்தூர் பழனியும் சிறப்பு ரொம்ப அதிகம் சொல்றீங்க. அதுக்கான காரணம் என்ன சார்? ஆறுபடை வீட்லயும் Murugan இருக்காரு அப்படிங்கிறது தானே ஐதீகம்.
நிச்சயமாக முருகர் வந்து நீங்க என்ன கேட்கலாம், கோவில்ல தான் இருக்காரா அப்படின்னா, முருகர் இந்த ஸ்டூடியோவிலையும் இருக்கிறார்.
ம்.
நீக்கமர நிறைந்திருக்கும் பேராற்றல், வற்றா இருப்பு, சர்வ வியாபி, நிர்குண பரபிரம்மம், எல்லா இடத்துலையும் இருக்கிறார்.
ம்.
ஆனால் அவர் வந்து அந்த இடத்துல திருச்செந்தூர் முருகர் வந்து கோவிலுக்குள்ள இருக்கிறாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்னுடைய answer, I am openly speaking, Murugar அங்க கடலாக இருக்கிறார். கடல் தான் முருகர், முருகர் தான் கடல். கடல் என்பது மகாலட்சுமி. உங்களுடைய ஆறாவை நீங்க அங்க கிளென்ஸ் பண்ணலாம். திருச்செந்தூர் கடல்ல குளிச்சா உங்களுடைய நெகட்டிவ் கர்மா விலகிவிடும். இதுதான் உண்மை. குளித்தவர்களுக்கு தெரியும், போனவர்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த கோவிலில் அவ்வளவு கூட்டம். கோவிலில் சுவாமி கும்பிட முடியலன்னு நிறைய பேர் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், ஏ கடலில் குளிச்சிட்டல்ல, அந்த ராஜகோபுரத்தை பார்த்துட்டல்ல,
ம்.
Murugan உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீ ஏன்டா அவனை பார்க்கலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு. நான் 500 ரூபாய் கொடுத்து 1000 ரூபாய் கொடுத்து 5000 ரூபாய் கொடுத்து டோக்கன் வாங்கி உள்ளே போகிறவனை இவன் தான் முருகரை பார்க்குறான், முருகர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். எந்த ராஜகோபுரத்தையும் பார்த்தாலும் நமக்கு வந்து வராத ஒரு பூரிப்பு திருச்செந்தூர் செந்திலாண்டவன் கோவில் ராஜகோபுரத்தை பார்த்தா, மேற்கு நோக்கிய ராஜகோபுரத்தை பார்த்தா நமக்கு வரும். சாவலான்னு நினைக்கிறவன் கூட அங்கே போனால் மாறிடுவான். ஃபேக்டுமா. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில், ஆண்டிகளால் கட்டப்பட்ட ஆலயம், காசிசாமி, மௌனசாமி, ஆறுமுகசாமி அவர்களால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம்.
சரி, இந்த மடிப்பிச்சை எடுத்த பணத்தை நம்மளே வந்து ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். பொதுவா அதை வாங்கி மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு தானே சார் சொல்லுவாங்க.
அதெல்லாம் மற்றவர்கள்லாம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் கர்மாவை நீங்கள் கழிக்க போயிருக்கீங்க, நீங்கள் என்ன மற்றவங்களுக்கு கொடுக்கறது? மடி பிச்சை எடுத்து நீங்கள் அந்த காசில் பிச்சை எடுத்து சாப்பிட்றீங்க.
ம்.
உங்களையே நீங்கள் பிச்சைக்காரனாக பாவித்துக் கொள்கிறீர்கள். இதோடு என் வாழ்வு முடிந்து விட்டது, பிச்சை எடுத்தால்தான் என் வாழ்வு அப்படின்னு முருகர்கிட்ட சரணாகதி அடைகிறீங்க. அவன் உங்க வாழ்க்கையை மாத்துறான். இவ்வளவுதான் விஷயம்.
ம், ம், ம்.
இதை விட வேற ஏதாவது கஷ்டம் இருக்கா?
பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போய் முருகர் நமக்கு
நீங்க உங்களை பாவிச்சுக்கிறீங்க அது மாதிரி, நான் பிச்சை தான் முருகா எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு.
ம், ம். ம். இந்த பொதுவா இந்த வாஸ்து சார்ந்த பிரச்சனைகள் பத்தி நம்ம பேசணும். இந்த திருமண தடையாகட்டும், இல்ல பணவரவு தடையாகட்டும், இதுக்கெல்லாம் வாஸ்து ஒரு காரணமா இருக்கு. சில தவறுகள் பண்ணியிருக்காங்க அதனால அப்படின்னாங்க. இந்த வாஸ்துவை சரி பண்றதுக்கு இப்ப எல்லாத்தையுமே, இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, படிக்கட்டு இங்க தவறா போட்டிருக்காங்கன்னா அதை இடிச்சிட்டு நம்ம மாத்துறது தான் இதற்கு ஒரு தீர்வா சார்?
நிச்சயமாமா. அதாவது இப்போ வாஸ்துல ஒரு தவறு பண்ணிட்டாங்க, ஒரு வீட்டில் தவறு பண்ணிட்டாங்க, படிக்கட்டே தவறு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க.
ம்.
அதை வந்து ஏதாவது பூஜை புனஸ்காரத்தில் மாற்றலாமா அப்படின்றத உங்கள் கேள்வி.
ஆமா.
அது மாற்ற முடியாது. செங்கல் சிமெண்டால செய்த தவறை செங்கல் சிமெண்ட் கொண்டு தான் செய்ய முடியுமே தவிர, நான் வந்து ஒரு எந்திரம் வைக்கிறேன், எனர்ஜைஸ் பண்ணுறேன், ஒரு 50,000 ரூபாய்க்கு உங்களுக்கு பூஜை பண்ணுறேன் அப்படின்னா அது சரி வராது.
ம்.
வடகிழக்கில் படிக்கட்டு வந்துட்டா அங்கே இருக்கக்கூடிய ஆண்மகன் வெட்டியாக இருப்பான். தென்கிழக்கில் வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வந்தால் அந்த பெண்கள் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆவாங்க, பிரெஸ்ட் கேன்சர்.
இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் கூட வாஸ்துல ஏற்படும் சொல்றாங்களே சார்.
ஆமாம்,
எப்படி சார் அது?
தென்கிழக்கில் தவறு நடந்து விட்டது. தென்கிழக்கும் வடமேற்கும் பெண்களோட மூளைமா.
ம்.
தென்கிழக்கில் வந்து நீங்கள் செப்டிக் டேங்க் போட்டீங்க, தென்கிழக்கில் ஒரு படிக்கட்டு போட்டு அந்த படிக்கட்டு கீழே பாத்ரூம் வச்சுட்டீங்கன்னா அது தவறான அமைப்பு, அங்கே பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். இப்போ வடமேற்கில் உள்மூளை படிக்கட்டு போட்டீங்க, வடமேற்கு ஒட்டினா மாதிரி நீங்கள் வந்து பாத்ரூம் போட்டுட்டீங்க, அங்கே பள்ளமாகி விட்டது என்றால் அங்கே ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளே வந்துவிடும்.
அது வடமேற்கும் தென்கிழக்கும் பெண்கள் மூளை.
ம்.
வடமேற்கில் ஒரு தவறு செய்தாலோ அல்லது தென்கிழக்கில் ஒரு தவறு செய்தாலோ, south east corner or north west கார்னரில் தவறு பண்ணால் பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். கர்ப்பப்பை பிரச்சனை எங்கே தான் ஆரம்பிக்குது. இப்போது நார்த் வெஸ்ட்டில் ஒரு உள்மூளை படிக்கட்டு போட்டீங்க ஒரு வீட்டில், தாராளமாக கேட்கலாம், உங்கள் வீட்டில் லவ் மேரேஜா சார்?
ம்.
கேட்கலாம், கேட்கலாமா?
ம். ம்.
நார்த்து வெஸ்ட்டில் வடமேற்கில் கிணறு இருக்குது, என்ன சார் பசங்க ஓடி போயிட்டாங்களா?
ம். இது கட்டாயம் எல்லா வீட்லயும் நடக்குமா?
எல்லாம் ஷோராக நடக்கும். வாஸ்துவும் ஜோதிடமும் பெரிய கடல். நம்மளுடைய வளர்ப்பும் வாஸ்துவும் ஜோதிடமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது.
ஓகே. இந்த வாஸ்து பத்தி நீங்க ரொம்ப டீட்டெயிலா பேசுறதுனால நான் கேட்கிறேன். இப்ப நிறைய பேர் செடிகள் வளர்க்கறதும் வாஸ்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமா இருக்கும். சில செடிகள் வீட்ல வைக்கவே கூடாது, அதனால நிறைய பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
அது செடிகளில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு செடி மட்டும் வீட்டில் வைக்கக்கூடாதுமா.
ம்.
என்ன செடி அப்படின்னா வந்து நெல்லிக்காய் வைக்கக்கூடாதுமா.
நெல்லிக்காய் செடி,
நெல்லிக்காய் மட்டும் வைக்கக்கூடாது. மற்றதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. தென்மேற்கில் வைத்து கொண்டால் நல்லது. மற்றபடி இந்த மணி பிளான்ட்டை வந்து வீட்டுக்கு மேலே படர விடுறது அதெல்லாம் வந்து தவறான விஷயம்.
மணி பிளான்ட் அப்படி வீட்ல வைக்கக்கூடாது சார். பணம் வரவுக்காக தான் அதை வைக்கிறதா சொல்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஓகே. அதே மாதிரி நெல்லிக்காய் மரமும்,
உழைச்சாதம்மா துட்டு. மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. ஜி பூம்பான்லாம் சொன்னால் நமக்கு வந்து 500 ரூபா நோட்டு 50 ரூபா நோட்டுலாம் எவனும் தரமாட்டாமா.
அதே மாதிரி நெல்லி மரமும் வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன சார்?
நெல்லிக்காய் எப்படி செதறதோ இப்படி உழுக்குனா செதறிடுமா, அது மாதிரி குடும்பம் செதறுவதாக ஒரு ஐதீகமா.
ம்.
அதனால நெல்லிக்காய் வந்து நம்ம தோட்டத்தில் வச்சுக்கலாம், வீட்டு மனையில் வைக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் எந்த மரம் வேணாலும் வச்சுக்கோங்க. தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சார் சவுத் வெஸ்ட்டில் வைக்கணும்னு நீங்கள் கேள்வி கேளுங்க.
ம்.
ஏன்னா சவுத் வெஸ்ட்டு ஹைட்டாக இருந்தால் சால சிறந்தது.
ம்.
இவ்வளோதான் விஷயம்,
ஓகே. ரொம்ப சிம்பிளான விஷயம் தான்.
சிம்பிளான விஷயம். அதாவது வடகிழக்கு பள்ளமாகவும் தென்மேற்கு உயரமாகவும் இருத்தல் வேண்டும். தென்மேற்கில் பொதுவாக ஒரு மலையோ, தென்மேற்கில் பொதுவாக ஒரு மிகப்பெரிய ஆண்டனாவோ அல்லது ஒரு டவரோ வந்தால் சிறந்தது, ஒரு பிரிட்ஜோ வந்தால் சிறந்தது.
ஆமா, இந்த இதுவுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இந்த கோயில் நடை சாத்துனதுமே அந்த சாவியை பைரவர் கிட்ட கொடுத்துட்டு வர்றதா ஒரு ஐதீகம் இருக்கு. இதற்கான காரணம் என்ன சார்?
பைரவர் தானே காவல் தெய்வம். காசியில காவல் தெய்வம் யாருமா? பைரவர். பைரவர் தான் சிவன், சிவன் தான் பைரவர். கால பைரவருடைய உத்தரவு கிடைக்காம காசி மாநகர்ல யாருமே கால் வைக்க முடியாது.
நான் காசி போகணும்னு யாராவது வேண்டுறீங்க அப்படின்னா விஸ்வநாதர்கிட்டயோ விசாலாட்சி கிட்டேயோ அன்னபூர்ணி கிட்டேயோ வேண்டுறது பெரிய விஷயம் இல்லை. கால பைரவர்கிட்ட நான் காசி மண்ணில் கங்காவில் குளிக்கணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா கால பைரவர்கிட்ட வேண்டணும்.
நம்ம நினைச்சாலாம் போயிட முடியாது சார்.
நினைச்சாலும் போயிட முடியாது,
இப்ப நிறைய பேர் பிளான் பண்றாங்க, இப்போ நம்ம காசி போகணும்.
நினைச்சாலும் போகவே முடியாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நினைச்சா போக முடியாத சில கோவில்கள்லாம் உண்டு. thiruchendur நினைச்சா போக முடியாது, செந்திலாண்டவன் உத்தரவு கொடுக்கணும்.
ம். சொல்லுவாங்க. ம்.
காசி காலபைரவர் உத்தரவு கொடுக்கணும். திருப்பதியில் நிற்கக்கூடிய நம்ம பாலாஜி பெருமாள் உத்தரவு கொடுத்தாதான் திருப்பதியே மெரிக்க முடியும். இவ்வளோ விஷயங்கள் உண்டு.
நம்ம சாதாரணமா நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
சாதாரணமாக நினைக்கிற மாதிரிலாம் போயிட முடியாதும்மா. அது ஒரு அல்டிமேட்டான இடம்.
ம்.
பழனி கூட நீங்கள் நினைச்சா போக முடியாது. செவ்வாயும் சந்திரனும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடம். அதனால தான் தண்டாயுதபாணி.
ம்.
தனக்கென்று ஒரு கொடி, தனக்கென்று ஒரு நாடு, தனக்கென்று ஒரு மக்களுக்காக நின்று இருக்கிறார் முருகர். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் அது. காசிக்கு போங்க, கங்கையில குளிங்க, 21 பிண்டங்கள் வைத்து உங்களுடைய முன்னோரை வழிபாடு பண்ணுங்க. மதுரை மீனாட்சி அம்மனை சனிக்கிழமை அன்று தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு சனியால் வரக்கூடிய மிகப்பெரிய கஷ்டங்கள்.